Happy new year, happy new year, happy new year, happy new year, happy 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 new year.
ஆரம்பிச்சுட்டானா? இவனுக்கு இதே ஒரு பொழப்பு தாண்டா. வருஷம் ஆத்தத்துக்கு சேர கொண்டு மண்டையை பொழந்து போலாம் போல இருக்கு.
அத்தி வந்துட்டாரா? நம்ம மட்டும் போன்ல கைய வச்சிடக்கூடாது, உடனே மூக்கு வைத்து வந்துருவாரு.
என்ன வேலை கிளம்பலையா?
வேலைக்காப்பா போகணும்பா.
அப்படியாப்பா, சரிப்பா கிளம்பு.
இப்பதான் போய் எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு தான் போகணும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நியூ இயர் வேற, ஆபீஸ் இருக்கா என்ன ஏதுன்னு வேற தெரியலப்பா.
அப்படியாப்பா, வருஷத்துல முத நாள்ப்பா, முத நாளே பொழப்புக்கு எடுத்து வீட்டுல இருந்தா அந்த வருஷம் முழுக்க பொழப்புக்கு எடுத்து போய் தான் கிடக்கும். அதனால வேலைக்கு கிளம்புப்பா.
என்ன பட்டுச்சலையெல்லாம் கட்டியிருக்கா, தலைக்கு குளிச்சிருக்கா, என்னவா இருக்கும்?
ஏங்க கிளம்பியாச்சா இல்லையா? இன்னும் குளிக்கலையா நீங்க?
ஆ குளிக்கிறேன் குளிக்கிறேன்.
தண்ணி எத்தனை மணிக்கு காய போட்டேன், ஆ இன்ன வரைக்கும் குளிக்காம இருக்கீங்க. இந்நேரத்துக்கு அது கொதிச்சு அடங்கி போயிருக்கும் போங்க. குளிச்சுப்புட்டு நீங்க தண்ணி எடுத்து ஊற்றி வச்சாதானே வெளியே தனலட்சுமி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கா, அவ வந்து குளிக்கிறதுக்கு.
ஆ இந்தா குளிக்கிறேன் குளிக்கிறேன், இந்தா குளிக்க போறேன்.
புது வருஷத்தன்னைக்கு கூட நேரம் கிளம்ப குளிக்கலாம்ல.
தம்பி போடா போடா, நீ முதல்ல போய் தண்ணியை ஊத்தி குளி போ.
அப்பா பல்லு விளக்கணுமா? பல்லு விளக்கிட்டு குளிக்கிறேன். நீ முன்ன போய் குளிப்பா, நான் பின்னாடி குளிச்சுக்கிறேன்.
நீ முன்ன குளிடா போ.
நான் பல்லு விளக்கிட்டு வரேன்பா, பல்லு விளக்கிட்டு வரேன். ஐயோ, குடும்பமா சேர்ந்து விட மாட்டாங்க போல இருக்கே.
ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்க ஓட்டம். இருடி இரு, எவ்வளவு தூரத்துக்கு இந்த இது போகுதுன்னு பாக்குறேன்.
ஏண்டாப்பா எல்லாரும் எங்க குளிச்சு நேரம் கிளம்ப கிளம்புறீங்க?
கோயிலுக்கு போறோம், நீ குளிச்சு கிளம்பு கோயிலுக்கு போறதுக்கு.
நான் வரல,
ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கோயில் குளத்துக்குன்னு போனா தானே உடம்பு நல்லா இருக்கும். எங்கிட்டு போட்டாலும் நான் வரல நான் வரலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
நீ இப்படி போயிட்டு வாங்கன்னுவ, நாங்க இங்கிட்டு போனோடனே தங்கச்சிக்கு போன போட்டு என்னை விட்டு விட்டாங்க, அவங்க மட்டும் குடும்பமா போறாங்க வராங்க அப்படின்னுவ. கிளம்பு போயிட்டு வருவோம்.
எந்த கோயிலுக்கு?
இங்க இருக்க பெருமாள் கோயிலுக்கு தான்.
பெருமாள் கோயிலுக்கா? அது நம்மளால நடக்க முடியாது. வண்டியில போறீங்களா எப்படி?
வண்டிக்கு ஊருப்பட்ட பணம் கேட்குறாங்க, அதனால் நடந்து தான் போகிறோம்.
நடந்துல நம்மளால வர முடியாதுமா.
சரி, அப்ப நீ வரல தானே?
நான் வரல.
சரி அப்ப இரு, என்ன பண்ண முடியும்? நீ புளியோதரையா தக்காளி சோறு ஏதோ கிண்டிட்டு கிண்டியாச்சா?
ஆ நான் புளியோதரை கிண்டேங்க.
தட்டெல்லாம் வேணாம், போற வழியில இலை எதுவும் வாங்கிக்குவோம். இல்லையா இந்த பிளேட் இருக்கும்ல அது கூட வாங்கிக்கலாம், பார்க்க மாட்டேன்.
ஆ சரிங்க.
ம், பொண்டாட்டி பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேங்கிறானே என் பையன். என்ன மாத்தி வச்சிருக்கான்னு தெரியல.
புது வருஷத்து அன்னைக்கு இப்படி இழுத்து போட்டு படுத்து கிடக்குறியே, ஒரு வாசல் தெளிச்சு ஒரு கோலம் போடுவேன், அதெல்லாம் எதுவும் இல்ல. ஏன் பையன், நானே இன்னைக்கு தான் லீவ் விட்டுருக்காங்க. லீவ்ல ஜாலியா வீட்டுல இருக்கலாம்னு அப்பதான் சும்மா கோலம் போடு அதை போடு இதை போடுன்னு. உனக்கு வேணா நீ போய் போடுப்போ. உன் வயசுல இருக்கும்போதெல்லாம் நான் நாலு மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்சு வாச கூட்டி வாசலுக்கு சாணி போட்டு மொழுகி கோலம் போட்டு கோயில் குளம்னு போயிட்டு வருவேன். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு படுக்கையை விட்டு எந்திரிக்க முடியல. என்ன நேரம் பார்த்தாலும் இந்த போனை நோண்ட சொன்னா நல்லா நோண்டிக்கிட்டு இருப்ப. வர பையி நல்ல நாள் தெரியும்னாலும் என்கிட்ட திட்டு வாங்கியாத, கம்முன்னு போ. உன் வயசுல இருக்கும்போதெல்லாம் பெரியவங்க பேச்ச நான் தட்டாம கேட்பேன். அதனாலதான் இப்பயும் நாங்க நல்லா இருக்கோம். நீங்கெல்லாம் எங்க பெரியவங்க எதுக்கு சொல்றாங்க ஏன் சொல்றாங்கன்னு உங்களுக்குலாம் புரியாது. நாளைக்கு அடுத்த வீட்டுக்கு போற புள்ள இப்படி படுத்து கடை நல்லா இருக்கும். எம்மா இந்த அப்பாய பாருங்க, சும்மா லொட லொடன்னு இருக்குது, சும்மா டிவி கூட பார்க்க விட மாட்டேங்குதுமா.
ஐயையே, இந்த கிழவியோட பெரும் அக்கப்போரா இருக்கே. இப்ப என்ன உங்களுக்கு? வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டீங்களா? சின்ன பிள்ளை அவ படுத்துட்டு இருக்கா, நான் வேலை செய்யறல, அப்புறம் என்ன?
ஆமாடி அம்மா, உன் புள்ளைய ஒன்னும் சொல்ல விட்டுறாத. நம்ம வீட்லயே இருக்கும்போது எல்லா வேலை வெட்டியும் கத்துக்கிட்டா போற வீட்டுல நல்லா இருக்கலாம். இங்க வேலை வலிக்குதுன்னா அப்புறம் போற வீட்டுல மாமியார் கிளவிக்கிட்ட வாங்கி தான் கட்டணும். எம்மா இங்க பாரும்மா.
பாருங்க, வருஷத்துல முத நாள் அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க கொஞ்ச நேரம். வீட்டுல இருக்க முடியலன்னா வெளியே போய் உக்காருங்க. நல்லா நான் பெரியநாள் வீட்டுல கா வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு தான் கிடக்குறீங்க.
ஆமா, இப்படியாப்பட்ட ஆட்டக்காரி இருந்தா அப்புறம் எப்படி புள்ள நல்லா ஒழுங்கா இருக்கும்?
ஐயையே, ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? உங்க சத்தம் அந்த முக்கு தெருவுக்கு கூட கேக்குது. இப்படியா கத்திக்கிட்டு கிடப்பீங்க? அடுத்த வீட்லயும் தான் இருக்காங்க, ஆள் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது, சத்தம் கொஞ்சம் வெளியே வர மாட்டேங்குது, நீங்க கத்திக்கிட்டு கிடக்குறீங்க.
அப்பா, எல்லாம் இந்த அப்பா இதான்ப்பா சும்மா நொய்ய நொய்யின்ட்டே இருக்குப்பா.
ஏமா என்னம்மா உனக்கு பிரச்சனை?
அந்த காலத்துல நல்லது சொன்னா கூட பொல்லாப்புல தான்டா வந்து முடியுது. நல்ல நாள் தெரிய நாள் வருஷத்துல மொத பிறந்து இருக்குது, ஒரு வாசல் தெளிச்சு ஒரு கோலத்தை போடுறீன்னு வலிக்குதுன்னு படுத்து கிடக்குற. அதை சொன்னதுக்கு அவ ஆத்தாக்கரி என்கிட்ட சண்டைக்கு வேற. எல்லார் வீட்லயும் தாண்டா பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. இப்படியா ஒரு வேலை வெட்டிக்கு வளையாம நம்ம வீட்டுல இருக்கும்போதே நாலு வேலை வெட்டியை கத்துக்கிட்டா போற வீட்டுல பொழைச்சுக்கலாம். இப்படி இருந்தா அப்புறம் என்ன பண்ண முடியும்? நானே எந்த வீட்டுக்கும் போக மாட்டேன். எங்க அப்பா சொல்லிட்டாரு, இந்த வீட்டுக்கே வீட்டோட மாப்பிள்ளையா கூட்டிட்டு வரேன்னு. நீ ரொம்ப அக்கறைப்படாத பையி.
எம்மாடி என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்பாயி சொல்றாங்கன்னா அதுலயும் ஒரு விஷயம் சரியா தானே இருக்கு. காலங்காத்துல எந்திரிச்சு ஒரு வாசல் தெளிச்சு கோலம் போடணுமா இல்லையா? புது வருஷம் எல்லார் வீட்லயும் எப்படி கோலம் போட்டு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு எழுதி அப்படி அழகழகா வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் கோலத்தை போட்டு எல்லாம் பண்ண வேண்டியதானே. எந்திரிச்சு போய் போடுமா, போ.
அப்பா எனக்கு இன்னைக்கு நம்ம லீவு.
லீவு தான், யாரும் இல்லைன்னா அதுக்கப்புறம் படுத்து தூங்கி எந்திரி. யாரு உன்னை வேணாம்னு சொன்னா? வாசலை மட்டும் கோலத்தை போட்டு விடுமா.
நீங்க அந்த அப்பாக்கு மேலப்பா.
சரி சரி போ, போய் போட்டு விடு போ.
பாத்தீல என் பையன் எப்படி என் பேச்ச தட்டாம கேக்குறான்னு. அப்பா இரு இரு, என்கிட்ட தானே வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவ. அப்பா ஊருக்கு போனோனையும் அப்ப இருக்கு. நான் எதுக்குடி உன்கிட்ட கேக்குறேன்? என் பையன் போகும்போதே என்கிட்ட காசை கொடுத்துட்டு போயிருவான், நானே போய் வாங்கிக்குவேன். அப்படியா? அது இன்னும் பாப்போம்.
போட்டோமா போட்டதை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்தோமான்னு இருக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் அவகிட்ட வம்பளுக்கிறதே தான் இந்த மாமியாருக்கு வேலையே.
ம் ஜானிக்கு பின்னாடி போய் பயமுறுத்த வேண்டித்தான்.
நீங்களா?
பயமுறுத்தினா பயப்படுன்னு பார்த்தா அப்படியே நிக்கிற.
உங்களுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்க, எப்போ பார்த்தாலும் பின்னாடி வந்து நீங்கள் பயமுறுத்த வேண்டியது, எப்பயும் அவ பயமுறுத்த வேண்டியது, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் எனக்கு பழகி போச்சு.
அப்படியா பழகி போச்சா?
இவங்க பிள்ளைங்க அத்தையும் அங்கே அந்த ரூமில் இருக்காங்க, கம்முன்னு அங்கிட்டு போங்க.
அட என் பொண்டாட்டி தொடக்கூட கூடாதா?
லூசு மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. ஏதோ புள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதிச்சானன்ற மாதிரி. ம் ம் புள்ள தலைக்கு மேலே வளர்ந்துட்டா இப்போ தான் கொஞ்சிக்கிட்டு இருப்பீங்க.
ஏண்டி எத்தனை வயசானாலும் உனக்கு நான் புருஷன், எனக்கு நீ பொண்டாட்டிடி. காலம் முழுக்க அங்கே இருந்து வேலை வெட்டி பார்த்து ஊருக்கு வந்தோடனே பொண்டாட்டியை கொஞ்சி கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போனோம்னா பார்த்தா ஓவரா பிகவ் பண்ற. அங்கே துபாயில் இருக்கும்போது மட்டும் போன் அடிக்க வேண்டியது, உங்க ஞாபகமாக இருக்கு உங்க ஞாபகமாக இருக்கு. ஊருக்கு வந்தால் கண்டுக்கிறது இல்லை. ம்
ஆமாம் ஆமாம், கம்முன்னு போங்க, சும்மா விளையாட்டு பண்ணிக்கிட்டு.
புள்ள கல்யாணம் பண்ணி போயிடுச்சுன்னா அப்புறம் உனக்கு துணைக்கு ஆள் வேணும்.
அதுக்கு
நம்ம பிள்ளைக்கும் துணை இல்லாமல் போயிடும். அதனால ஒரு
ஒரு
ஒரு பையனோ ஒரு பொண்ணோ.
தொலைச்சி போடுவேன், கம்முன்னு போங்க. ம் ம் பையனோ பொண்ணோவான் காலம் போன கடைசியில் கிழவனுக்கு ரொமான்ஸை பாரு.
ஏய் என்னடி?
இங்கே பாருங்க, கம்முன்னு போங்க சொல்லிட்டேன், அப்புறம் அடி வாங்கிடுவீங்க.
ஏண்டா அடுப்படியில என்ன முட்டை விட்டுக்கிட்டு இருக்கியா? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள?
அம்மா அந்த இது எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
அதான் பயம் இருக்குல்ல, கம்முன்னு போங்க.
ஐயோ கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட அன்பா ரெண்டு வார்த்தை பேச முடியல. வருஷம் முழுக்க அங்க கிடக்குறோம், இங்க வந்து ஒரு அன்பா பேச முடியுதா?
ஐயோ ஐயோ, லூசு புருஷன் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரியலையே.
Happy new year, happy new year வந்ததே, அன்பை சொல்லி ஆசை உள்ளம் துள்ளுதே. சிம்ரன், அடியே சிம்ரன். என்னங்க இங்க வருடி, உன் பையன் தூங்கிட்டானா முழிச்சிருக்கானா? ம் தூங்கிட்டு தான் இருக்கான். என்னப்பா எங்க வர்றது? இங்க வாடி. எதுக்கு? ஏண்டி உன் பையனுக்கு பாம்பு காதடி, என்ன பேசினாலும் கேட்கும். அதான் நான் வந்து வந்து பேசுவோம். இங்க வா. என்னங்க? இங்க பாரு, நியூ இயரு எல்லாரும் கேக் வெட்டுறாங்க, அது இதுன்னு பண்றாங்க. எல்லாரும் என்கிட்ட வேற ட்ரீட்டு கேட்குறாங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கோன்னு. ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா கொடு, எல்லாத்துக்கும் ட்ரீட் வச்சு விட்டு வரேன்.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடு, ஒரே தான் இருந்தாலும் வீட்டு பக்கம் வரா விடாத அளவுக்கு நான் பண்ணிடுறேன்.
அத்தாடி, எந்த நேரத்தில் முடிச்சான்னு தெரியலையே.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? நானும் படிச்ச படிச்சு சொல்லிட்டேன், இந்த ஆளை எப்படியோ அடிச்ச துரத்துனாலும் கேட்க மாட்டேங்கிற வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு.
இல்லடா தம்பி, அவர் காசு கேட்டாருன்னா வந்து தாரேன்னு எதுவும் சொல்லலை. அதுவும் இல்லாமல் புது வருஷத்தன்னைக்கு எதுக்கு போய் அப்பாவை திட்டிக்கிட்டு இருக்க?
விடியா, ஒரு வருஷம் முழுக்க திட்டிக்கிட்டே கிடக்கிறதா இருக்கும்.
இவன் என்னைக்காவது ஒரு நாளாவது பிறந்த புள்ளைக்கு ஒரு அப்பாவா இருந்திருக்கானா சொல்லு பாப்பா? குடி கும்மாளம் குடி கும்மாளம், இது ஒரு பொறப்பு. இது வரை நான் எதுவும் சொல்லக்கூடாது. ம் ம் தினந்தோறும் தான் கரிச்சு கொட்டிக்கிட்டு திட்டிக்கிட்டு கிடக்குறேன். அப்பா கூட திருந்த மாட்டேங்கிறான்.
அத்தியாடி, உன் பையன் பெத்த அப்பனுக்கு ஒரு மரியாதை கூட கொடுத்து பேச மாட்டேங்கிறான். நீங்க ஒழுங்கா இருந்தா தானே அவன் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறது இருக்கட்டும்.
இங்க பாருமா, வீட்டுல காசெல்லாம் பத்திரமா எடுத்து வையி. அதை விட்டுவிட்டு அங்க இங்கன்னு வச்சிருந்தாலும் எடுத்துக்கிட்டு போய் குடிச்சு கும்மாளம் அடிச்சான்னு வையி, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
இப்ப மட்டும் என்ன உன் பையன் மனுஷ மாதிரியா பேசுறான்? ராட்சசன் ராட்சசன். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. காதுல கீழே விழுந்துச்சு நல்லா கும்மாங்குத்து குத்து அனுப்பி விடுவான். போங்க முதல்ல. ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எம்பிட்டு சம்பாதிக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு.
என்னவாம்மா என்னவா அந்த ஆளுக்கு?
மைசன், ஒண்ணும் இல்ல மைசன், எனக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாய பையன் கையில கொடுத்துட்டு பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொன்னேன் மைசன்.
எனக்கு தெரியும், உன் வேலை என்னமோ போய் பாரு போ.
இன்னைக்கு கோயிலுக்கு போறான், போய் குளிச்சுப்புட்டு வாங்க கோயிலுக்கு போறதுக்கு. ஆ சரி சரி.
கோயிலுக்கா? எதுக்கு?
இது வருஷம் இல்லை இல்லப்பா, அதான் எல்லாரும் கோயிலுக்கு போலான்னாங்க.
எல்லாருமா?
ஆமாவா, ஏத்து வீட்டில் பத்திரக்காளி அக்கா வீட்டில், அப்புறம் சரோசா வீட்டில், அப்புறம் நம்ம எல்லாரும் நம்பா.
ம் தனலட்சுமி வராளா என்னன்னு தெரியலையே.
நீயும் கோயிலுக்கு வரியாப்பா?
ம் பார்த்துட்டு சொல்கிறேன்.
எல்லார் வீட்லேயும் எல்லாம் ஒன்றா வருவாங்க, நீயும் வந்தீன்னா பரவாயில்ல.
சரிம்மா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். போங்க, போய் கிளம்புங்க.
இவன் தூங்குவானா தூங்க மாட்டானா? ராத்திரி எங்க அம்மாவுக்கு அவ்வளோ புழுக்க வேலை பார்த்து பாத்திரம்லாம் கழுவி கொடுத்துட்டு நமக்கு அப்புறம் தான் படுக்கிறான். காலையில எந்திரிக்கிறது நமக்கு முன்னாடியே எந்திரிச்சிடறான். இவன் மனுஷனா இல்ல என்னது? ஆனாலும் இவன் நம்ம வீட்டுல வேலை வெட்டியெல்லாம் பாக்குறத பார்க்கும்போது மனசு சும்மா குளு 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 குளுன்னு தான் இருக்கு. ஐயா காப்பி எடுத்துக்கய்யா. பரவாயில்லையே, என் தாயி எந்திரிச்ச உடனேயுமே நான் கேட்காமயே காப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். குடு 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 குடிப்பா. ஏ ஊத்த வாய்க்காரா, காலையில எந்திரிச்சு ஒரு பல்லு விளக்குறது கிடையாது, ஒரு மாங்காய் கால் கழுவுறது கிடையாது, பாண்ட மாதிரி எந்திரிச்சு உட்காந்துக்க வேண்டியது. உனக்கு காப்பி தான் உனக்கு குறைச்சல். உனக்கு ஒண்ணு எடுத்துட்டு வரல, ஆறுமுகத்துக்கு எடுத்துட்டு வந்தேன். வர வர நம்மள ரொம்ப சீண்டி பாக்குது இந்த அம்மா. ஆறுமுகம் இங்க வாயா, வந்து காப்பிய குடி, ஆறிட போகுது.
அம்மா இருக்கட்டும்மா, நான் வந்து குடிச்சுக்கிறேன்.
அடிக்கிற பனிக்கு கொஞ்சமாவது இந்த காப்பியை குடிச்சினா கொஞ்சம் சுறுசுறுப்பா நல்லா இருக்கும். வேலை வெட்டி பார்க்காத கம்முனு பாடுனாலும் கேட்க மாட்டேங்கிற. நேரங்காலமா எந்திரிச்சு மாட்டு தண்ணி எல்லாம் இதை பண்ணவும் அதை பண்ணவும். அவன் ரொம்ப குடிக்க கஷ்டப்படுறானா நீயே ஊட்டி விட்டுருமா, அதான் இன்னும் நல்லா இருக்கும், நல்லா சுட்ட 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 இருக்கும்ல. வாய முறா லூசு பயல, இந்தாயா. பெத்து எடுத்தவ தான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா ஊர்ல இருக்கிறவனுக்கு காப்பிய வாயில ஊட்டி விடுறா. பெத்த பையன் கேட்டா உன்னையே கிளி கிளின்னு கிழிக்கிறா. பிள்ளையின் மனசு பித்தாச்சு, இந்த பெத்தவ மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு.
நீ குடிக்கலையாம்மா?
இல்லப்பா, காப்பி வச்சோன்னு எடுத்துக்கிட்டு ஓடி வந்தேன். பையன் கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு உனக்கு. நீ குடி, நான் குடிச்சுக்கிறேன்.
வர்கீஸ்க்கு கொடுக்கலையா?
அந்த ஊத்த வாய்க்கு இருக்கேன். என்ன வரைக்கும் காலையில எந்திரிச்சு ஒரு பல்ல விளக்கல, பாண்ட மாதிரி வந்து எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். காப்பி தான் குறைச்சல. இங்க என்ன வேலை வெட்டி பார்த்துறது என்ன தவறியா போகுது? அது அப்புறமேட்டுக்கு எதுவும் குடிக்கட்டும், நீ குடியா.
இன்னைக்கு ஜானகி அக்காவுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு இருக்கேன். போய் கொடுத்துட்டு வந்துட்டுமா?
அப்படியாப்பா, எட்டாயிரம் வேற வாங்கியிருக்குல்ல. சரி சரி, அதை போய் கொடுத்துட்டு வா.
ஏன்னா நம்ம கொடுக்காம விட்டோம்னாலும் ஒரு மாதிரி சங்கட்டமாக நினச்சிப்பாங்க.
ஆமாம் ஐயா, ஆயிரம் தான் நமக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் கடன் அன்பை முறிக்கும். அன்னைக்கெல்லாம் கடன் காசுனால எவ்வளோ பெரிய சண்டையாகி போச்சு. நீ காசு கொடுத்ததுனால தான் உன்னை உன் மேலேயும் ஒரு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
ம் சரிம்மா.
இந்த வீணா போன சிரிக்கிக்காக நீ கடன்பட்டு இன்னைக்கு சம்பாதிக்கிற காசை பத்தஞ்சு மிச்சம் பண்ண முடியாம அவளுக்கு அழிச்சுக்கிட்டு கிடக்கிற.
இதில் என்னம்மா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தனியாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நாலாயிரம் கொடுத்துட்றேன்.
இங்கே பாரு, நான் என்ன உன்கிட்ட காசா கேட்டேன்?
இல்லைம்மா, நான் வீட்டிலே இருக்கேன். சாப்பாடு போடுறீங்க, எனக்கு தேவையானது எல்லாமே செஞ்சு கொடுக்குறீங்க, அதாம்மா.
ஆமா ஆமா, டா என் வீட்டில் இருக்க தண்ட சோறுல இன்ன வரைக்கும் பத்து ரூபா சம்பாரிச்சு கொண்டு வந்து இந்தாமான்னு கொடுத்தது கிடையாது. ஒரு புடவை கூட எடுத்துட்டு வந்து தந்தது கிடையாது. அந்த எருமைக்கே நான் வடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு என்னப்பா? நீ எனக்கு க இன்னொரு புள்ளையா இருந்துகிட்டு வீட்டு வேலை பார்க்கற, பாத்திரம் பண்ண கழுவுற, துணிமணி துவைச்சு கொடுத்து அலசி தார, இந்த எனக்கு மாட்டு சாணி அள்ளி போட்டு இந்த மாடை கட்டி எல்லா வேலையும் பார்க்கற. இதுக்கு நான் செய்ய மாட்டேனா? ரெண்டாயிரத்துல என்னத்த வந்துட போகுது?
அட பொன்னான மனசே, பூவான மனசே, வைக்காத அம்மா மேல பாசம், நீ வைக்காத அம்மா மேல பாசம்.
இல்லைம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்களும் உங்களுக்கும் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. கஷ்டத்தோட கஷ்டமாக என்னையும் பார்க்குறீங்க வைக்கிறீங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. நீ கடனை முதல்ல அட, சரியா? உனக்கு தேவையானது நீ சேஃப்டி பண்ணிக்க. நீ இங்கே இருக்க வரைக்கும் காசும் கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாம். இது உன் வீடு, சரியா? நான் அன்னைக்கு வெறும் வார்த்தைக்கோசரம் சும்மா எல்லாரும் சொல்ற மாதிரி நாங்க இருக்கோம், நான் உன் அம்மா மாதிரி வாப்பான்னு சொல்லலை, என் அடி மாசத்துல இருந்து சொன்னேன், சரியா? நீ கம்முன்னு இரு. மாடு, இன்னும் நீ இங்கே தான் உட்காந்துருக்கிய? ஒரு புது வருஷமாவது குளிச்சுப்புட்டு ஒரு துணிமணியை மாத்து போ.
ஒரு காலத்துல என் மேல எம்புட்டு பாசத்தை கொட்டுனுச்சு, இன்னைக்கு அவன் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துது.
ம்.
ஏதோ கோயிலுக்கு போறாங்களாமே, நீயுமா போற?
ஏன் நீ வரலையா?
சொல்லவே இல்லை.
நேற்று நைட்டு தான் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க.
நீயும் கோயிலுக்கு போறேன்னா அப்ப நானும் வரட்டுமா?
இது என்ன கேள்வி? வா, ஜாலியாக போயிட்டு வரலாம். எல்லாரும் ஒன்றா போனால் சூப்பராக இருக்கும்.
சரி, நாங்கெல்லாம் கோயிலுக்கு போறோம்னு கிளம்பிட்டோம். நீ வேலை கிளம்பலையா?
அப்பா, நீங்க எல்லாம் கோயிலுக்கு போகும்போது நான் மட்டும் வேலைக்கு போனா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அதுவும் இல்லாம அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆசை குடும்பமா எல்லாரும் ஒன்னா கோயில் குளத்துக்கு போகணும்னு. அதான்பா நீயும் வேற இந்த வருஷம் வந்திருக்க, ஒன்னா அம்மாவோட ஆசைய நிவர்த்தி பண்ணுவோன்னு தான் ஒன்னா வந்து போவோம்னு வந்துட்டேன்பா.
டேய் மவனே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். உன்கிட்ட என்கிட்டே போடுற. ம்
டேய் கோகுல, அவ்வளோ நல்லவனாடா நீ.
காலையில கோலம் போடும்போது யார் காலையில கோலம் போடும்போது யார் எழுப்பி விட்டா?
டி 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 ப்ளீஸ் தான் ப்ளீஸ் தான்.
சொல்லட்டுமா சொல்லட்டுமா?
எங்க உங்க அம்மாவை கூப்பிடுங்க, அவங்க பாட்டுக்கு போறாங்க பாருங்க.
இந்தாம்மா கேரு, கோயிலுக்கு போறான் வா.
என்ன நான் தான் வரலன்னு சொல்லிட்டேனே.
சரி வரலன்னா பரவாயில்ல, அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிக்கிட்டு இருக்காம வீட்டை பூட்டு போட்டுவிட்டு வீட்டோட கடங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
இவளுக்கு போய் ஊர் சுத்துவாளுக, அதுக்கு பதிலாக நான் வீட்டை பார்க்கணுமா? ம், பாப்போம். நான் என் மக வீட்டுக்கு போறேன்.
சரி சரி, கிளம்பு கிளம்பு. அப்ப வீட்டை பூட்டு போட்டுக்கிட்டு நாங்க கிளம்புறோம்.
அப்புறம் நான் வந்து எங்க இருக்கிறது?
உன் மக வீட்டுக்கு போறேன்னு அங்க போய் இரு. நான் ஊரு கோயிலுக்கு போயிட்டு அப்புறமேட்டுக்கு வந்து போன் பண்றேன், வருவேன்.
ம், ம், ம்.
எங்க அம்மா ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. கிளம்புவோமா?
ஆ கிளம்புவோங்க. இந்த சிம்ரனை கூப்பிட்டுட்டு போயிடுவான். சிம்ரனே, அடியே சிம்ரனே,
வாப்பா, மணி ஆயிடுச்சு, ஓடியா ஓடியா.
என்ன போவோமா?
ஆ போவங்க.
இங்கே உங்கள் வீட்டுக்காரக்கானா?
ம், அந்த மனுஷன் எங்க வீடு தங்குறது? அந்த ஆளு காலையில காசு கேட்டான், காசு நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். உடனே குளிச்சுட்டு கிளம்புங்க, கோயிலுக்கு போகணும்னு சொன்னதுட்ட எங்கிட்டு போனதுனே தெரியலக்கா.
நல்லனா பெரியனார் கூட அந்த குடியை விடுறது இல்லை.
ம் ம் நல்ல நாள் பெரிய நாள் தான் குடியும் கும்மாளமுமா இருக்கணும்ட்டு போற வர என்ன சொல்ல முடியும்? அதான் நாங்கள் வீட்டை புட்டி புட்டி கிளம்பிட்டோம்.
சரி சரி.
என்ன அண்ணன் வராரு?
ஆமா, நானும் கோயிலுக்கு வரக்கூடாதா?
வாங்கனே வாங்கனே, யாரு உங்களை வர வேணும்னு சொன்னா? எங்கேயுமே வர மாட்டீங்களே, அதான் பார்த்தேன்.
அவர் எங்கே வந்திருக்காரு? அவர் எங்கேயும் வரமாட்டார். இன்னைக்கு எல்லாம் கூப்பிடவும் கிளம்பி வந்துட்டாரு.
சரி சரி, வர வழியில சரோசாவை கூப்பிட்டு போயிடுவோமாக்கா?
வாங்க போவோம்.
அவ அங்கே பஸ் ஸ்டாண்டு கிட்ட நிற்க சொன்னான், ஃபோன் பண்ணுங்க நான் அப்படியே வந்துடுறேன்ட்டா.
சரி சரி சரி, வாங்க போவோம். அப்பாடி ஐயம்மா, கோலம் போடுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. ம், எப்படியோ நல்லா இருக்கு, போதும். என்ன கோலம் போட்டாச்சா? பார்த்தா தெரியலையா? அதான் போட்டாச்சுல.
ஏ, உன் மனசை தொட்டு சொல்லு, இது ஒரு கோலமா? நாலு கட்டத்தை போட்ட, இங்கிட்டு ஒரு வாழை அங்கிட்டு ஒரு வாழை வளைச்ச, இது கோலமா? இங்க வர பையே, நீ கோலம் போட சொன்னா போட்டேன், சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத. இனி உனக்கே ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு வேணாம்? அந்த காலத்துல நான் கோலம் போட்டேன்னு வச்சுக்க, எதிர்த்த வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு சேர்த்துனாப்புல அவ்வளோ பெரிய கோலம் போடுவேன். இது இந்த புழுக்க சைஸ்ல பாத்ரூம் சைஸ் கூட இல்லடி இந்த கோலம். என்ன கோலம் இது? எம்மா
ஐயய்ய, என்ன என்ன கத்திக்கிட்டே தான் கிடக்குறீங்க?
எம்மா, நான் படுத்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன், சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்குமா.
சப்பா, என்னங்கத்த உங்களுக்கு பிரச்சனை? அதான் அவ போட்டால, விடுங்களே.
ஏண்டி, நான் என்ன தனி சொன்னேன்? கோலம் போடனா எப்படி நாலே நாலு கட்டத்தை போட்டு வச்சிருக்க, அப்புறம் நம்ம என்னத்த சொல்றது? நல்லா பெருசா போடுனே, அது ஒரு குத்தம்னு கத்துறா.
இந்த காலத்து பிள்ளைங்க நாலு கட்டம் போடுறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல அவ போட்டதோட விடுங்களே.
அக்கா.
அடடே, வாப்பா வா.
ஏய் கேடி கேடி, என்ன பையி, ஆம்பளை பையன் வந்திருக்கான், எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க? எந்திரி முதல்ல, போய் சாலை போடு, போ உள்ள போ. ஏய் இதுல என்ன இருக்கு? நல்லா தானே இருக்கு இந்த Dress. ஏண்டி, அந்த காலத்துல எல்லாம் கையை கூட தெரியாம தாண்டி நான்லாம் Dress போட்டுக்கிட்டு தெரிஞ்சேன். நீ என்னடி பனியன் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு பேண்ட் ஒன்று போட்டுக்கிட்டு, பொம்பளை பிள்ளையா லட்சணமா ஒரு தாவணி கட்டணும், ஒரு சேலை பாவாடை கட்டணும், அது நல்லா இருக்கும். அதை விட்டு விட்டு இப்பதான் பேண்ட் சட்டை கையை கால் இல்லாம எந்திரிச்சு போ உள்ள. அசிங்கமா. நீ மட்டும் தான் ஜாக்கெட் போடாம இருக்க, நான் ஏதாவது சொல்லவா செஞ்சேன்? பாரு, நான் உங்க தாத்தா மண்டையை போட்டதுனால தான் இப்படி சுத்திக்கிட்டு இருக்கேன். போடி உள்ள. ஐயோ நொய்யி நொய்யிட்டே தான் இருக்கும் அப்பாயி.
என்னப்பா சொல்லு, என்ன விஷயம்?
அக்கா, இன்னைக்கு பணம் வாங்கலைனுங்கக்கா, அதான் அதில் நாலாயிரம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி சரி.
அக்கா, இனிமே பணம் கரெக்டாக வந்துருங்கக்கா, யார்கிட்டயும் எதுவும் கேட்காதீங்க.
சரிப்பா சரிப்பா, நான் என்னத்தை போய் உங்களை யார்கிட்ட கேட்க போகிறேன்? எனக்கு கொடுத்துட்டா நானும் வந்துட்டு உங்களை யாரு டார்ச்சர் பண்ண போகிறேன் சொல்லுங்க பாப்போம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா, நான் வரேன்.
புது வருஷத்து அன்னைக்கு வந்திருக்க, வா சாப்பிட்டுட்டு போவ.
இல்லைங்கக்கா, இருக்கட்டும்.
அட வாப்பா, வந்து சாப்பிட்டுட்டு போ.
அடியே, பொம்பளை பிள்ளை வீட்டுல இருக்கு, ரோட்ல போற வரவளையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு என்ன பழக்கம்? வெங்காய பழக்கம்.
எத்த என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பாடு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சிட போறோம்?
ஆமா, வயசுக்கு வந்த புள்ள வீட்டுல இருக்கு, இப்படி ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவளைத்தான்.
ஐயய்யய்யய்யய்ய.
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, வீட்டில் கோயிலுக்கு போகிறோம், வரேங்க்கா.
ஆ சரிப்பா சரி. என்ன அத்தை, யாராவது வீட்டுக்கு வந்து இப்படிதான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவீங்களா? ஆ
ம் ம் ம்.
இங்க பாருங்க, உங்க பையனும் வெளிநாட்டில் வேலை செய்யறாரு. அங்கே யாராவது அவரை இப்படி சொன்னா எம்புட்டு மனசு அவருக்கு கஷ்டப்படும். ஆ சொல்லுங்க பாப்போம். அந்த மாதிரி தான் யாராவது வந்து நான் சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னது? இவ்வளோ வட்டி விட்டு சம்பாதிக்கிறோமே, அந்த காசில் கொஞ்சம் புண்ணியத்தை செடுவோமா? அது கிடையாது. என் வீட்டுக்காரு அங்கிட்டு வேலை செய்யும்போது யார் வீட்டுக்காவது போனால் வந்தால் அவங்க ஒரு வாரம் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் அவர் மூஞ்சில் அடித்த மாதிரி இப்படி பேசுனாங்கன்னா அவர் மனசு எம்பிட்டு கஷ்டப்படும். அதுதான் இந்த மாதிரி நான் செய்கிறது தர்மம் அவருக்கு போய் சேரணும்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யார் வந்தாலும் மூக்கு நீட்டிக்கிட்டு வந்துடுறது.
இந்த காலத்துல நல்லது சொன்னா கூட பொல்லாப்புல தான் முடியுது.